வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கு நியாயமான அடிப்படை சம்பள அதிகரிப்பு, 30,000 அரசு சேவை வெற்றிடங்களை நிரப்ப திட்டம், ஜனாதிபதி அறிவிப்பு. காலி சிறைச்சாலையில் மோதல், மேலும் இரு கைதிகள் வைத்தியசாலையில். துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுடன் தொடர்புடைய 84 பேர் கைது. போலியான கைது செய்து விளக்கமறியலில் வைத்தால் அதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வோம், உதயகம்மன்பில எச்சரிக்கை. ஓமந்தையில் தடம் புரண்ட புகையிரதம். மீனவரை காணவில்லை, தேடும் பணி தீவிரம். பேராசிரியர் ரகுராம் மீண்டும் கலை பீடாதிபதியாக நியமிக்கப்பட வேண்டும், விடுக்கப்பட்டது கோரிக்கை. நெல்லுக்கான உத்தரவாத விலையை அரசாங்கம் அறிவிக்காமையால் விவசாயிகள் அசௌகரியம். காரைநகர் கசூர்னாவில் விஷப்பாசிகள் தாக்கத்தால் 6 பேர் மருத்துவமனையில். பாடசாலை மாணவர்கள் உபயோகிக்கும் பென்சில் வர்ணப்பூச்சுக்களின் தரத்தில் கவனம் தேவை, வெளியானது எச்சரிக்கை. பொதுமக்கள் உரிமை என்ற வகையில் அரசு அதிகாரிகளின் பொறுப்பு என்ற வகையிலும் அரசு சேவையை பலப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்தார். தற்போதுள்ள அரசு சேவையில் பிரஜைகள் திருப்தி அடையவில்லை என்று சுட்டிக்காட்டிய அவர், அரசாங்க சேவையை டிஜிட்டல் மயமாக்குவதன் ஊடாக பிரஜைகளுக்கு பிணைத்திறனான சேவையை வழங்க எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். அனுராதபுர மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற அனுராதபுர மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். எதிர்வரும் ஜூன் மாதத்திற்குள் அரசு சேவையில் சரியான தரவு கட்டமைப்பொன்றை தயாரிப்பதற்கு செயலாற்றி வருவதாகவும், தற்போது அரசு சேவையில் உள்ள தரவுகளின் அடிப்படையில் சரியான தீர்மானங்கள் எடுப்பதற்கான இயலுமை இல்லை என்றும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். அரச ஊழியர்களுக்கான நியாயமான அடிப்படை சம்பள அதிகரிப்பு மற்றும் ஓய்வூதியம் பெறுவோரின் சம்பள முரண்பாடுகளை 3 வருடங்களுக்குள் முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான முன்மொழிவுகள் இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். அரசு சேவையை வலுப்படுத்துவது மற்றும் அரசு சேவைக்கான செலவை நிர்வகிப்பதன் அவசியம் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் அரசு சேவையில் காணப்படுகின்ற அத்தியாவசியமான 30,000 வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்ய வேண்டியதன் அவசியம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இது தொடர்பான நிதி ஒதுக்கீடுகளுக்கான முன்மொழிவுகளை இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் முன்வைப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. தொழில்நுட்ப காரணங்களால் நேர்முக பரீட்சைகள் தாமதமாக கூடிய வெற்றிடங்கள் குறித்தும் இங்கு ஆலோசிக்கப்பட்டதுடன் ஒருங்கிணைந்த அரசு சேவை மூலம் மனித வளத்தை சரியான முறையில் முகாமைத்துவம் செய்வது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது.
காலி சிறைச்சாலையில் இடம்பெற்ற மோதலை தொடர்ந்து மேலும் 2 கைதிகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாதுகாப்புக்காக சிறைச்சாலையின் வெளிப்புற எல்லையில் விசேட அதிரடி படையினர் மற்றும் காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து ஏற்கனவே இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அங்கு காயமடைந்த நால்வரும் கராப்பட்டிய மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. நாடளாவிய ரீதியாக முன்னெடுக்கப்படுகின்ற குற்றத்தடுப்பு விசேட சோதனை நடவடிக்கைகளில் குற்ற செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய 249 பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த 4020 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இந்த விடயத்தை தெரிவித்தார். அத்துடன் கடந்த நாட்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுடன் தொடர்புடைய 84 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதே நேரம் 3 T56 ரக துப்பாக்கிகளும் 5 கைத்துப்பாக்கிகளும் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் தெரிவித்தார். போலியாக கைது செய்து விளக்கமறியலில் வைத்தால் அதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வோம். ஆகவே செய்வதை முறையாக செய்யுங்கள் என அரசாங்கத்திடமும் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடமும் குறிப்பிட்டுக் கொள்வதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்தார். இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி காரியாலயத்தில் பங்காளி கட்சி தலைவர்களுடன் நேற்று முன்தினம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். போலியான கைது செய்து விளக்கமறியலில் வைத்தால் அதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வோம். ஆகவே செய்வதை முறையாக செய்யுங்கள். கைது செய்யப்படுவதை ஆரம்பத்திலேயே அறிவோம். இருப்பினும் அதனை வெளிப்படுத்தவில்லை என்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண விஜயசேகர குறிப்பிட்டுள்ளார். ஆகவே தற்போதைய கைதுகள் சட்டத்தின் பிரகாரம் இடம்பெறுவதில்லை, அரசியல் காரணிகளை அடிப்படையாக கொண்டது என்பது வெளிப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கம் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கவில்லை. ஜனாதிபதி உட்பட அமைச்சர்கள் வாய்ச்சொல் வீரர்களாக செயற்படுகின்றார்கள். அரசாங்கத்தின் மீதான மக்களின் நம்பிக்கை வெகுவாக குறைவடைந்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்தின் நிலையை அறிந்து கொள்ளலாம். பொய் மற்றும் வெறுப்பை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி அதிகாரத்தை கைப்பற்றலாம். இருப்பினும் அது நிலையற்றதாகும் என்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் சிறந்த எடுத்துக்காட்டாக அமையும் என்று தெரிவித்தார். வசியம் தாயூதின் கொலை, லசந்த விக்ரமதுங்க கொலை, ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட காணாமல் ஆக்கப்பட்டமை உள்ளிட்ட கடந்த காலத்தில் இடம்பெற்ற கொலைகள் தொடர்பான முடிக்கப்படாத விசாரணைகளை மீள தொடங்கியுள்ளதாகவும் அவற்றை எந்தவிதமான அரசியல் தலையீடுகளுமின்றி மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்வதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். சில சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த காலங்களில் நடந்த அனைத்து குற்றங்கள் குறித்தும் விசாரணைகள் ஆரம்பித்து குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்துவதாகவும் உறுதியளித்தார். இந்த விசாரணைகள் அனைத்தும் அரசியல் நலன்களின் அடிப்படையில் நடத்தப்படுவதில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் குற்றவியல் மற்றும் நிதி குற்றங்கள் தொடர்பான அனைத்து விசாரணைகளும் எந்த அரசியல் தலையீடும் இல்லாமல் நடத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி நேற்று மாலை 2 மணியளவில் புறப்பட்ட புகையிரதம் ஓமந்தை பகுதியில் சுமார் 4:30 மணியளவில் தடம் புரண்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த கடுகதி புகையிரதம் ஓமந்தை பகுதியில் சென்று கொண்டிருக்கையில் கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி சென்ற புகையிரதம் வருகை தந்து கொண்டிருந்ததன் காரணமாக அடுத்த தளத்துக்கு மாற்றிய போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக 2 புகையிரத பெட்டிகள் வழித்தடத்திலிருந்து கீழே இறங்கியுள்ளதுடன் தண்டவாளத்திற்கும் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு நோக்கி செல்ல இருந்த பயணிகளை கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி வந்த புகையிரதத்தில் ஏற்றி மீண்டும் அவர்களை கொழும்பு நோக்கி கொண்டு செல்வதற்கு ஏற்பாடுகளை புகையிரத திணைக்களம் மேற்கொண்டிருந்தது. கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி வந்த பயணிகளை பேருந்துகளில் செல்லுமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவிலுள்ள இலங்கை துறை முகத்துவாரம் களப்பு கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர் ஒருவரை காணவில்லை என்று கூறப்படுகின்றது. தேடுதல் பணிகள் பிரதேச மீனவர்களால் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் இதுவரை அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று ஈச்சிலம்பற்று போலீசார் தெரிவித்தனர். அத்தோடு அவர் மீன்பிடிக்க சென்ற தோணி களப்பிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. நேற்று பகல் தோணியில் மீன்பிடிக்க சென்ற மகேந்திரன் என்ற மீனவரை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். இவர் லட்சகத்துறை முகத்துவாரத்தைச் சேர்ந்தவர். வயது 53. அத்தோடு அவர் மீன்பிடிப்பதற்கு பயன்படுத்திய தோணி உள்ளிட்ட உபகரணங்கள் தற்போது மீட்கப்பட்டிருக்கின்றன. அவர் தோணியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது மற்றொரு படகு மோதி படகில் வந்தோர் தப்பித்து சென்றிருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. இதனால் தோணி கடலில் புரண்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த மீனவரின் தோணியில் சேதங்கள் இருப்பதையும் காண முடிந்தது. நேற்று மாலை வரை பிரதேச மீனவர்கள் காணாமல் போன மீனவரை தேடி இதுவரையில் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் எந்த அடிப்படையில் அந்த பதவியிலிருந்து விலகினாரோ அந்த விடயத்திற்காக உயர்ந்த கௌரவத்தோடு என்ன விடயத்திற்காக பாடுபட்டாரோ அந்த விடயத்திற்கான வெற்றியோடு மீளவும் கலை பீடாதிபதியாக நியமிக்கப்பட வேண்டும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மீளவும் கலைப்பீட பீடாதிபதியாக பேராசிரியர் ரகுராம் நியமிக்கப்படும் வரை யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் சாத்வீக ரீதியான போராட்டத்தை முன்னெடுக்கும் என்று கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் மனோகரன் சோமபாலன் தெரிவித்தார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
கலைப்பீடத்தினுடைய வளர்ச்சியானது தற்காலங்களில் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. கலைப்பீடமானது ஏனைய பீடங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக நடைபெற இந்த நாட்களில் அவருடைய பதவி விலகலானது எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாமல் உள்ளது. பல்கலைக்கழகத்தில் நாங்கள் இரண்டாம் வருடத்தில் இருக்க கலைப்பீட பீடாதிபதியாக ரகுராம் சார் உள்ளே வந்திருந்தார். எங்களுக்கு தொடர்ச்சியாக விரிவுரைகள் குறிப்பிட்ட காலங்களுக்குள்ள முடித்து முடித்து எங்களுடைய கல்வியாண்டுகளை விரைவாக முடித்து எங்களுடைய பட்டப்படிப்பு முடிப்புக்கு இவர் உறுதுணையாக இருந்தார். இவருடைய செயற்பாடுகள் தமிழ் தேசியத்துக்கும் மாணவர்களுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் அதிகளவு பங்களிப்பை செய்து கொண்டிருந்தது. ஆனால் அவருடைய பதவி விலகலானது எங்களுக்கு பெரும் அதிருப்தியை தந்துள்ளது. இவர் மீளவும் பல்கலைக்கழக கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதியாக வரும் வரை மாணவர்களுடன் இணைந்து கலைப்பீடமாக தொடர்ச்சியான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். என்றும் அவர் கலைப்பீடத்துடன் செயற்பட வேண்டும்.
பெரும்போகத்திற்கான நெல் அறுவடை பல மாவட்டங்களில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை அறிவிக்காமையினால் தாங்கள் மிகவும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் அரசாங்கத்தின் நெல்லை கொள்வனவு செய்கின்ற வேலை திட்டமும் இதுவரையில் ஆரம்பிக்கப்படவில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றனர். அரசாங்கம் நெல்லை கொள்வனவு செய்வதில் ஏற்பட்டுள்ள தாமதத்தினால் தங்களது அறுவடைகளை குறைந்த விலையில் தனியார் துறையினருக்கு விற்பனை செய்ய வேண்டிய நிலைமை உருவாகியுள்ளதாக விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர். இந்நிலையில் அறுவடை செய்யப்பட்ட நெல்லை கொள்வனவு செய்வதில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக விவசாயிகள் பாரிய சிரமங்களை எதிர்நோக்குவதாக விவசாய சங்கங்கள் குறிப்பிடுகின்றன. பாடசாலை மாணவர்களுக்காக பென்சில் மற்றும் வர்ணப்பூச்சுக்களை கொள்வனவு செய்கின்ற போது அவற்றின் தரம் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று சுகாதாரத்துறையினர் வலியுறுத்தியுள்ளனர். பென்சில் மற்றும் வர்ணப்பூச்சுக்களை தயாரிப்பதற்காக வெவ்வேறு ரசாயனங்களும் உலோகங்களும் பயன்படுத்தப்படுவதாக கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்தியர் மஹிந்த விக்ரமராஜ் தெரிவித்துள்ளார். அவற்றை கொள்வனவு செய்கின்ற போது இந்த விடயம் தொடர்பில் பெற்றோர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த இலங்கை அதிபர்கள் சங்கத்தின் செயலாளர் பிரியந்த பெர்னாண்டோ தரமற்ற வர்ணப்பூச்சுகள் தொடர்பில் பெற்றோர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். பாடசாலை மாணவர்கள் பயன்படுத்தும் வர்ணப்பூச்சுக்களை தயாரிப்பதற்கென்று தர அளவுகள் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உரிய தர பரிசோதனையின்றி இறக்குமதி செய்யப்பட்ட பல வகையான வர்ணப்பூச்சுக்கள் தற்போது சந்தையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் இலங்கை அதிபர்கள் சங்கத்தின் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். காரைநகர் கசூர்னா கடலில் நீராடிய அறுவர் விஷப்பாசி தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட நிலையில் காரைநகர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். கசூர்னா சுற்றுலா மையமானது காரைநகர் பிரதேச சபையின் ஆளுகைக்குள் காணப்படுவதால் இதுகுறித்து காரைநகர் பிரதேச சபையின் செயலாளரை தொடர்பு கொண்டு வினவிய வேளை நேற்று விஷப்பாசி தாக்கிய 6 பேர் காரைநகர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரியப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் காரைநகர் பொது சுகாதார வைத்திய அதிகாரியிடம் இதுகுறித்து வினவிய போது விஷப்பாசியினை ஒழிப்பதற்கு விநாயகரி வாங்கி தருமாறு கோரிய நிலையில் அதனை வாங்கி கொடுத்ததாக கூறினார். கடந்த நாட்கள் இவ்வாறான தாக்கம் எவையும் இடம்பெறவில்லை என்றும் திடீரென்று நேற்றைய தினம் இந்த விஷப்பாசி தாக்கம் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார்.
வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்குரிய இழப்பீடுகளை பெற்றுக் கொடுப்பது தொடர்பிலும் கூடிய கவனம் செலுத்தப்படும் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் தெரிவித்தார். மக்கள் தொடர்பகம் ஒன்றை நேற்று முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
பெய்யப்பட்ட கனமழையால் பல இடங்கள் புதுக்குடியிருப்பிலே விவசாய பகுதியால் நெற்கள் அறுவடை செய்வதற்கு காத்திருந்த நேரத்தில் இந்த மழைகள் பெய்யப்பட்டதால் அந்த அறுவடைகளில் முழுமையான பயனை அடைய முடியாமல் பல மக்கள் எனக்கு முறைப்பாடுகளை செய்திருந்தார்கள். நான் நேரடியாக மூங்கிலாறு பகுதி, உடையார்கட்டு, மற்றது தேவிபுரம், வள்ளிபுரம் இப்படியான இடங்களுக்கு போய் பார்வையிட்டதோடு அந்த பார்வையிட்டதன்படி பெரும்பகுதியான நெற்கள் சேதமடைந்துள்ளதையும், மற்றது மண்ணாகண்டல், புட்டுசூட்டான் பகுதி இந்த பகுதிகளிலும் இருந்து எனக்கு அறிய தந்திருந்தார்கள். இந்த அழிவுகள் மிகப்பெரிய பலத்த அழிவுகளை இந்த விவசாயிகளுக்கு இறுதி நேரத்தில் ஏற்படுத்தி இருப்பதை எனக்கு எழுத்து மூலமாகவும் கடிதம் தர சொல்லி தந்திருந்தார்கள். எதிர்வரும் 30ஆம் தேதி காலை 9 மணிக்கு புதுக்குடியிருப்பு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இருப்பதால் அந்த கூட்டத்தில் இந்த கருத்துக்களை உரிய இடங்களுக்கு கொண்டு செல்வதற்காக, இந்த விவசாயிகளுக்குரிய அழிவுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக எனது அந்த மக்களால் தரப்பட்ட கோரிக்கைகளை நான் நிச்சயமாக அந்த கூட்டங்களில் சமர்ப்பித்து அவர்களுக்கு நிச்சயமான ஒரு அழிவுக்குரிய வழிவகைகளை ஏற்படுத்துவதற்கு அழுத்தம் கொடுப்பேன் என்பதையும், ஆனால் அந்த அழிவுகள் கிடைக்கப்பெற்ற அழிவுகளுக்குரிய பயன் கிடைக்கப்பெற்றால் அந்த மக்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.